மனமே உயர்வாய் பகுதியில் இன்று நாம் அறிந்து கொள்ள இருப்பது உடல் மன பிணைப்பு. ஒரு மனிதனுடைய மனம் பாதிக்கப்படும் போது உடம்பு பாதிக்கப்படுகிறது. உடல் பாதிக்கப்படுகிற பொழுது மனமும் பாதிக்கப்படுகிறது. ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனைக்கும் காரணமான உணர்வுகள் அந்த மனதில் இருந்துதான் வெளிப்படுகின்றன. கட்டுப்பாட்டை இழந்த மனம் தான் வசிக்கிற வீட்டையே, அதாவது உடம்பையே உதாசீனப்படுத்துகிறது. தேவையில்லாத எண்ணங்கள், தீவிரமான யோசனைகள், குழப்ப மனம் இவற்றின் விளைவாகவே ஆஸ்துமா, குடற்புண், சருமக் கோளாறுகள் போன்ற உபாதைகள் தோன்றுகின்றன. மனநிலை உற்சாகமாக இருக்கும்போது பிரச்சனை வராது. மனம் அமைதியாக இருந்தால் எதுவுமே அதை தீண்ட முடியாது. ஆனால் மனதின் சமநிலை பாதிக்கப்பட்டுவிட்டால் பிரச்சனைகள் தான் தொடர்ந்து வரும். திசுக்களிலும் ஜவ்வுகளிலும் ஏற்படுகிற கோளாறு சருமத்தில் உபாதைகளை ஏற்படுத்துகின்றன. சுவரில் அடித்த பந்து அதே வேகத்தில் திரும்புகிற மாதிரி மனம் செய்கிற காரியங்களின் விளைவுகள் தவறாமல் மனதை சென்றடைகின்றன. எப்படி மனமும் உடம்பும் இணைந்துள்ளதோ அப்படியே ஒன்றை மற்றொன்று பாதிப்பதும், எஜமான் செய்கிற தவறு ஊழியக்காரனையும், ஊழியக்காரன் செய்கிற தவறு எஜமானையும் வம்பில் மாட்டி விடுவது போல் உடலும் மனமும் பிணைந்துள்ளன. எனவே மனம் மாற்றங்களுக்கு உள்ளாகும் போது உடம்பிலும் பல மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்பதை தெரிந்து கொண்டு மனதை பேண கற்றுக்கொள்வோம்.